மயிலாடுதுறை மாவட்ட திமுக சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு தீர்மான ஏற்பு பொதுக்கூட்டம் தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டோம் என்கிற தலைப்பில் சின்னைக்கடை தெரு நகராட்சி அலுவலகத்திற்கு எதிரே நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் நிவேதா எம் முருகன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மயிலாடுதுறை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மெய்யநாதன் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் கலந்து கொண்டனர். பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் சிறப்புரையாற்றினார்.
கல்வி என்று சொல்லி இந்த இந்தியாவில் இருக்கின்ற மாநிலங்களில் கல்வியில் சிறந்திருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. அதை உயர்த்தி காட்டிய பெருமை முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் என்பதை மறந்துவிடாது. யூனியன் பிரதேசங்கள் ஒட்டுமொத்தமாக 140 கோடி மக்களுடைய இந்த தேசத்தை ஆளுகின்ற பாஜக பள்ளிக்கல்வித்துறைக்காக ஒதுக்கி இருக்கின்ற தொகை வெறும் 78,000 கோடி தான் என்றால் கல்வி நமக்கு கொடுப்பதற்கு அவர்கள் தயாராக இல்லை. எப்படியாவது தமிழ்நாட்டில் இவர்கள் படித்து முன்னேறுகிறார்கள், அவர்களை தடுக்க வேண்டும் என்று புதிய தேசிய கல்விக் கொள்கை, 3ஆம் வகுப்பில் பொதுத் தேர்வு, 5ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு, 8ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு, 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு என்று நம் கல்வியை சிதைக்கக்கூடிய முயற்சியை பாஜக எடுத்திருக்கிறது. அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பிரச்சாரத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் மேற்கொண்டிருக்கிறார். அதற்காகத்தான் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 68,000 வாக்குச்சாவடிகளையும் நமக்கான முகவர்களை அனுப்பி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் 68,000 வாக்குச்சாவடியில் பாதுகாக்க அறப்பணியை மேற்கொண்டிருக்கிறீர்கள். அதை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஓரணியில் தமிழ்நாடு.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். எஸ்ஆருக்கு எதிராக நிற்பேன். தமிழ்நாட்டை நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன். எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன். எதற்காக என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களை பாதுகாக்க தேவையான நிதிக்கு இணைத்துக் கொள்கிறார்கள்.